அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிஎம்கே சம்பத் சுப்பிரமணி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, வருகின்ற தீபாவளியை முன்னிட்டு ஒரு சிறப்பு போட்டி, கோல போட்டி, ஓட்டப்பந்தயம், எரு லெமனை வந்து ஸ்பூன்ல எடுத்துட்டு ஓடுறது, இந்த மாதிரி நான் நிறைய நிகழ்ச்சிகளை நடத்த போறோம். சந்தோஷமா இருக்கணும்ல. என்னைக்குமே ஏதோ ஒரு பிரச்சனை, கடன், நோய், வம்பு, வழக்கு, சேலரி பத்தலை, கல்யாணம் நடக்கலை, சண்டை, சொத்து பிரச்சனை, ஏதோ ஒன்று ஓடிட்டு தான் இருக்கும். சந்தோஷத்தை நாமே தான் தேடி போய் அனுபவித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது கலிகாலம், சரிங்களா? அதனால அனைவருமே சந்தோஷமா இருக்கணும். வர தீபாவளியை முன்னிட்டு நம்ம சிறப்பு நிகழ்ச்சிகளை கொண்டாட போறோம். வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி கோல போட்டி நடக்க போகுது. அந்த கோல போட்டியும் மற்றும் மதியத்துல சிறுவர்களுக்கு, பெரியவர்களுக்கு, அனைவருக்கும் மற்ற போட்டிகளும் நடக்க போகுது. பலூன் போட்டி நிறைய நடக்க போகுது. அதனால அனைவரும் அனைத்து போட்டிகளிலும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். பெண்கள், தாய்மார்கள் அனைவருமே காலைல ஒன்பது டு பத்துக்குள்ள வந்துருங்க. ஒன்பது மணிக்கு ஒன்பதரைக்கெல்லாம் வரவங்களுக்கு டோக்கன் கொடுக்கப்படும். நீங்க நல்ல இடத்த போய் சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த பாக்ஸ் வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் லேட்டாக வந்துட்டு சார் எங்களுக்கு இடம் இல்லை, சரியில்லை கேட்காதீங்க. தயவுசெய்து எங்களுக்கும் கஷ்டம், கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்காக தான் நாங்கள் இறங்கி ஒர்க் பண்ணுறோம். நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்ல. உங்கள் டீமில் ஒரு ஆளாச்சும் அமுச்சு விட்ருங்க, வந்து டோக்கன் வாங்கிட்டோம். நீங்கள் வந்து பத்து மணிக்கெல்லாம் கோல போட்டி ஸ்டார்ட்டு, பதினோரு மணிக்கெல்லாம் தயவு செஞ்சு வராதீங்க. பத்து மணிக்கு டான் ஸ்டார்ட் ஆகிடும். பன்னெண்டு மணிக்கு முடிச்சிடணும். ரெண்டு மணி நேரம் முடிச்சிருங்க. பன்னெண்டு மணிக்கு மேலே மற்ற போட்டிகள்லாம் இருக்குது. அதனால் அனைவரும் வந்து கோல மாவு நாங்கள் தந்துடுறோம், அரிசி மாவு நாங்கள் தந்துடுறோம், கலர் மாவு மட்டும் நீங்கள் எடுத்துன்னு வந்துருங்க. தேவையான மெட்டீரியல் நீங்கள் எடுத்துன்னு வந்துருங்க. தேவையான மெட்டீரியலும் மற்ற விஷயங்களும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துருங்க. கோல போட்டி வெகு சிறப்பாக நடக்க போகுது. போன வாட்டி நடந்த கோல போட்டியில் முதல் பிரைஸை தட்டி சென்றவர்கள் சிதம்பரம் டீமு. ரெண்டாவது பிரைஸை வந்து விஜயலட்சுமி பாட்டி டீம் எடுத்து எடுத்துகிட்டு போனாங்க. அவங்க சூப்பராக கோலம் போட்டிருந்தாங்க, மயில் கோலம். விஜயலட்சுமி பாட்டி அவங்க டீம் தான் ஜெயிச்சுது. இன்னொருத்தவங்க வந்து த்ரீ டி கோலம்னு ஒரு சின்ன பாப்பா ஒருத்தவங்க போட்டாங்க, அருமையாக போட்டிருந்தாங்க. த்ரீ டி கோலம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த வாட்டி யார் ஃபர்ஸ்ட் பிரைஸை தட்டி செல்வார்கள் என்று பார்ப்போம். சிதம்பரமா, த்ரீ டியா, மயில் கோலமா, இல்லை புது டீம் உள்ள இறங்கி ஜெயிக்க போதா தெரியல. நாங்களும் ஆர்வமா இருக்கிறோம். கண்டிப்பா இந்த கோல போட்டியில அனைவரும் கலந்து கலந்து கொண்டு உங்கள் தனித்திறமையை வெளிப்படுத்தி ஒரு டீமுக்கு அஞ்சு பேர், நீங்க மூணு பேர் ரெண்டு பேர் கூட தனியா போனோம்னா போடலாம். சார் நான் சிங்கிளா சோலோ பர்ஃபார்மன்ஸ் செய்யறேன் சார், ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வச்சுக்கிறேன், அதெல்லாம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் வச்சுக்கோங்க. மாபெரும் வெற்றி சாதனையை படைக்க போறோம். இந்த கோல போட்டி, லெமன் ஸ்பூன், நிறைய போட்டி, பலூன் ஊதி வெடிக்கிறது, மியூசிக்கல் சேர், நிறைய போட்டிகள் இருக்கிறது. நம்ம சந்தோஷமா இருக்கணும், ஜாலியாக. அக்டோபர் பதினாறு வந்து கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, வம்பு பிரச்சனை, வழக்கு பிரச்சனை சார் ஒரு டவுட்டுன்னு தயவு செஞ்சு கேட்காதீங்க. அன்னைக்கு ஃபுல்லாக ஜாலியாக இருக்கணும் ஒரு நாள்.
புரியுதுங்களா? ஜா இப்போ மாதம் ஃபுல்லாக டேங்க்ல தண்ணி இருக்கும், மோட்ரு போடுவோம். ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணி காய விடுவோம்ல, அதே மாதிரி தான் நம்மளும் என்னைக்கு தான் பிரச்சனை பற்றியே பேசின்னு இருக்குது. ஒரு நாள் நம்மளுக்கு ரெஸ்ட் விடுவோம், ஜாலியாக இருப்போம், மக்களோட மக்களாக ஜாலியாக இருப்போம். எங்களுடைய குழு ஃபுல்லாக அங்கே இருக்கும். ஒரே அட்டகாசமாக இருக்கும் போது அக்டோபர் ஆறாம் தேதியை எதிர்பார்த்து நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி இந்த கோலம் போடுறதுல நிறைய சூட்சம், நிறைய ரகசியங்கள்லாம் இருக்கு. என்னுடைய வார்த்தையை சத்தியமாக நம்புபவர்களுக்கு புரியும், நான் எது சொன்னாலும் அதில் உண்மை மட்டும்தான் இருக்குன்னு. கோலம் போட்டியில் கலந்து கொள்பவர்களுக்கு வீட்டில் தென்மேற்கு பிரச்சனை சரி இயல்பாக சரியாயிடும். இயல்பாகவே ஒருத்தவங்களுக்கு தென்மேற்கு பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை இருக்கு, பொருளாதார பிரச்சனை இருக்கு, டிஸ்க் பிரச்சனை இருக்கு, எல் ஃபோர் எல் ஃபைவ் பிரச்சனை இருக்கு, கணவன் வெளிநாடு போகணும், வெளிநாட்டுல இருந்து உள்நாட்டு வரணும், இப்படி பல பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த கோல போட்டி மிகப்பெரிய அளவில் பரிகாரமா மாறும். நான் சவால் விடுறேன், சேலஞ்ச் பண்றேன், யாரா இருந்தாலும் சரி. இதெல்லாம் சாத்தியம் எல்லாம் சொல்றவங்க யாருன்னா வாங்க உட்காந்து பேசுவோம். என்னுடைய ஆராய்ச்சி, என்னுடைய ரிசர்ச்சும் ஆழமானது. அதுக்காக நான் பல மணி நேரங்கள், பல மணி ஊர்கள் செலவு செய்திருக்கேன். போட்டு பாருங்க கோல போட்டி, மாபெரும் மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க. உங்களுக்காக தான் இதை செய்யறோம். இதுல எதனா எங்களுக்கு எதனா லாபம் இருக்கா? கிடையாது. ஏன்? மக்களுடைய சந்தோஷம் தான் எங்களுக்கு லாபம், உங்களுடைய சந்தோஷம் தான் எங்களுடைய சந்தோஷம். அதனால சர்வீஸ்னா அதுதான். இது பேர் என்னது? சர்வீஸ் தான். ஸோ அனைவரும் அக்டோபர் ஆறாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு வந்து டோக்கன் வாங்கிக்கிங்க. பத்து மணிக்கு கோலப்போட்டி ஸ்டார்ட், பதினொ பன்னெண்டு மணிக்கு மேலே மற்ற போட்டிகள் சிறுவர்களுக்கு அனைவருக்கும் இருக்கு. குடும்பத்தோடு வந்து கலந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில மாபெரும் மாற்றத்தை சந்திப்பீர்கள், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மாற்றத்தை நோக்கி பயணிக்கிறோம், மாற்றத்தை உருவாக்க வேண்டும். பயணிக்கிறோன்றதை விட நம்ம தான் உருவாக்கணும். நம்ம உருவாக்கணும் பாதையில பல பேர் பயணிக்கணும் அப்படின்னு நினைங்க. என்னைக்குமே நம்ம தான் எதுலையுமே முன்னாடி இருக்கணும்னு நினைங்க, சரிங்களா? அதனால அனைவரும் வருக, இறையருள் பெருக. வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி சென்னையிலே அரசன் கழனியிலே பௌர்ணமி நடக்கின்ற, மாதாந்திர பௌர்ணமி நடக்கின்ற கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்திலே அருமையான சூப்பரான ஒரு கோலப்போட்டி காலை மாலையில eleven the spoon musical chair அனைத்து நிகழ்ச்சிகளும் நடக்கும் போது பெண்களுக்கு கோலப்போட்டி, மற்றவங்களுக்கு அனைத்து போட்டியும் இருக்கு. அனைவருமே அனை அனைத்து போட்டியிலும் கலந்து கொள்ளலாம். அனைவரும் வருக, இறையருள் பெறுக என்று கூறி உங்களை மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.